அண்ணா அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு அஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் ஒட்டஞ்சத்திரம் பேருந்து நிலையம் முன்பு அனைத்து இந்திய அதிமுக சார்பில் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு அஞ்சலி நடந்த நிகழ்ச்சிக்கு ஒட்டஞ்சேத்திரம் நகரச் செயலர் நடராஜன் தலைமையேற்று தலைமையேற்றார் மேற்கு ஒன்றிய செயலாளர் பாலசுப்ரமணி தொப்பம்பட்டி ஒன்றிய செயலாளர் கிழக்கு அப்பன் என்ற கருப்புசாமி மேற்கு முருகேசன் மாநில பொதுக்குழு உறுப்பினர் உதயம் ராமசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர் அனைத்து இந்திய அதிமுக ஒட்டஞ்சேத்திரம் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளரும் அம்பிடிக்கை ஊராட்சி மன்ற தலைவருமான என் பி நடராஜ் பங்கேற்று எம்ஜிஆர் படத்துக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மௌன அஞ்சலி செலுத்தினார் இந்நிகழ்ச்சியில் மீனவணி மாவட்ட செயலாளர் மனோகரன் இளைஞரணி மாவட்ட துணைச் செயலர் தவமணி மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு பொருளாளர் சுப்பிரமணி தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட சிரா சிராபாலா ஒன்றிய இளைஞரணி செயலாளர் வீரமணிகண்டன் இளைஞர் இளம்பெண்கள் பாசறை ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர் தமிழ்வாணன் மீனவணி மாவட்ட தலைவர் மோகன்ராஜ் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் பங்கேற்று எம்ஜிஆர் உருவப்படத்துக்கு மாலை அணிவித்து தூவி மரியாதை செலுத்தினர்